ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, நான் வாழ்ந்திருக்கும் தொண்டை நாடு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்தினிலே குறிஞ்சியனை விரிஞ்சி படைப்பை நான் வசிக்கும் நிலமாகும் சாமி நாடு தொண்டை நாடு. என்ன கேட்க போறீங்க?
இறைவன் கொடுத்து விட்டான். என் பேச்சில் நல்லதை சொன்னாலும் அகங்காரம் போன்று இருக்கும். இறைவன் அப்படி என்னை ஆக்கிவிட்டான், அப்படி இருக்கின்றேன். இறைவன் நொண்டியாத்தான் படைக்கிறேன். நொண்டியாவே கடைசி வரை இருந்தானா? அந்த நொண்டியை உழைத்து வாழ்கின்றானே, அதான் நம்ம திறமை. இறைவன் கொடுத்து விட்டான் என்பதற்காக அதை கொண்டு வாழ்வது மனித வாழ்க்கை கிடையாது. ரெண்டு காலு ரெண்டு கை ரெண்டு கண்ணு இருக்கு, உழைக்காமல் ஊருக்குள் சுத்தி திரிகின்றான். கை கால் இல்லாத உழைச்சி சாப்பிட்டேன். அதுக்காக இறைவன் கை கால் கொடுக்கவில்லை என்பதற்காக அவன் சோம்பேறித்தனமாக படுத்து விடுகின்றானா? இறைவன் கொடுத்துச்சு, அதனால நான் பேசுறேன் சொல்லக்கூடாது. இறைவன் ஊமையா படைச்சிருப்பேன். அந்த ஊமை படைத்தவன் பேச முடியாது. ஆனா கல்வி கற்றுக்கொண்டு அடுத்தவன் செய்ய முடியாத விஷயத்தை எல்லாம் எழுத்தால் எழுதி காட்டுவான். அது அறிவு தானே. இறைவன் கொடுத்தான் என்பதற்காக சும்மா இருக்க முடியுமா? இறைவன் மழையை தரவில்லை என்பதற்காக உழவன் உழுகாமல் இருக்கின்றானா? சந்திர பகவான் குளிர்ச்சியை தரவில்லை என்பதற்காக இரவில் அள்ளி மலர் வராமல் இருக்கின்றதா? அது வேலை அது செஞ்சுக்கிட்டு இருக்கணும். சாமி கொடுத்துச்சு கொடுக்கறங்க கவலை தேவையில்லை. தன் முயற்சி தேவைப்படுகின்றது. எவன் ஒருவன் தன் முயற்சியால் ஈடுபடுகின்றானோ சாமி அனுக்கிரகம் தேவை இல்லைங்கிற. சாமி இதுதான் கொடுக்குது கொடுக்கணும்னு பேசாமல் சும்மா இருந்த முடியுமா? மழை இல்லை என்பதற்காக விவசாயம் பண்ணாமல் இருக்க முடியுமா? விதைத்து போட வேண்டும். இது முயற்சி. பலன் கிடைப்பது கண்டிப்பாக இருக்கும் என்பார்கள். நல்லா பேசுறீங்க. மலையத்துவஜன் பட்ட மகளே, என்ன மீனாட்சியை கூட என்னை சொல்றீங்களே? மீனாட்சிக்கு என்ன பெருமை தெரியுமா? வீரம். சிவபெருமாட்டே போருக்கு போனான். யாரு? அன்னை மீனாட்சி. ஆண்மகன் அரசாட்சி செய்ய வேண்டிய சட்டத்தை எல்லாம் உடைத்து எறிந்தவன் அன்னை மீனாட்சி. முடியுமா? ஆம்பளை பையன் அரியான சனத்துல உட்காரணும், பொம்பளை பிள்ளை அரியான சனத்துல உட்காரக்கூடாது. இது வந்து சட்ட வீதி. ஆனா பெண்மகளுக்கு பட்டம் சுட்டி மதுரையில் எங்க இமயமலைக்கே போர் தொடுத்து போனால் அன்னை மீனாட்சி. அப்பேற்பட்ட வீரத்தில் சிறந்த பெண் சொல்லி அன்னை மீனாட்சிக்கு ஒப்பவனை சொல்லியிருக்கேன். புரிய வேணாமா? அலைமகள் கலைமகள் திருமகள் உன் அழகை பெற வேண்டும். உன் அழகு சாதாரண அழகா?
மகாலட்சுமிக்கு எத்தனை அழகு இருக்குது. மகாலட்சுமி தோற்றுவிக்கப்பட்ட இடம் பாற்கடலில் இருந்து தோற்றுவிக்கப்பட்டவன். அமுதம் கடைகின்ற பொழுது, அந்த அமுதம் கடைகின்ற பொழுது கடலில் இருந்து உற்பத்தியானவன். மகாலட்சுமிக்கு பிறப்பு கிடையாது, தோற்றம் மட்டுமே. ஆனா பெருமாளுக்கு பிறப்பு இருக்கு. ஆனா மகாலட்சுமிக்கு தோற்றம். சீதாதேவி மகாலட்சுமி தான். உழுத இடத்திலிருந்து கிளம்பி வந்தார், பூமியிலிருந்து. இப்படி மகாலட்சுமிக்கு தோற்றம். அதுபோல் சுயம்புலிங்கமாக விளங்கக்கூடிய உன்னை பார்த்து அவள் அழகுக்கு ஒப்பாக சொல்லு. எப்பயுமே இந்த தகப்பன் சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்கிட்டு அதுக்கு நான் காரணம் கிடையாது. சொல்லுகின்ற சொல்லெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வள்ளுவ பெருமான் ஒன்னே முக்க அடியில சொல்லி வச்சான். சொல்லுக சொல்லின் பயனற்கா சொல் வெள்ளுஞ்சொல் என்மை அறிந்து அமைந்தாங்குழுகான் அளவறியான் தன்னை வியந்தார் விரைந்து கிடுவான். எவன் ஒருவன் தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு பேசுகின்றானோ கூடிய சீக்கிரத்தில் கிடப்போகிறான் என்று அர்த்தம் என்பார்கள் வள்ளுவர் பெருமான். எப்பவுமே அடுத்தவனை புகழ்ந்து எவன் ஒருத்தன் பேசுறானோ அவன் நல்லவன். தன்னைத்தானே நான் நான் என்று எவன் ஒருவன் பேசிக் கொண்டிருக்கின்றானோ அவன் கெட்டவன். இது வள்ளுவர் ஒன்னே முக்க அடியில சொல்லி வச்சுட்டாரு. ரொம்ப சந்தோஷம், நல்லா பேசுறீங்க. குறிஞ்சி நிலம் கந்தப்பெருமான் குலக்கடவுள். இந்த இடத்திலே மேற்பாடி என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே, ஆமா சித்தூர் என்னும் ஒரு ஊர்ல நீங்க திணைக்காவல் புரியுறீங்க. வேள்வி மலைச்சாரல் இல்ல. எத்தனையோ ஊர்கள் இருந்தாலும் சித்தூருக்கு ஒரு பெருமை உண்டு. இத்தனை காதம் தான் கொண்டது சித்தூர். இந்த காதத்தில் என்னென்ன தெய்வங்கள் இந்தந்த திசையில் இருக்கின்ற ஒரு வரலாறு உண்டு. அதில் முருகப்பெருமான் ஏன் குலக்கடவுளாக இருக்க வேண்டும் ஒரு காரணங்கள் உண்டு. அந்த காரணத்தை சொன்னா உனக்கு எனக்கு வந்து வேலை முடிஞ்சிருக்கு மணியாரம். ஏண்டா 1008 தெய்வம் இருக்கு, குலக்கடவுள் முருகப்பெருமான் உங்களுக்கு குலதெய்வம் அமையணுமா? காரணம் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். எதுக்காக முருகப்பெருமான் ஒன்னு சொன்னீங்க, இந்த இடத்தில் திருமண ஓசை கேட்கின்றது. நான் எப்பவுமே எந்த இடத்துக்கு போனாலும் சரி கல்யாண வேலையோட போவேன்.
மங்கள ஓசை
யாருக்காவது நல்ல காரியம் பண்ணணுமே ஒரு எண்ணம்.
அதுக்கும் போவீங்களா?
ஆம், வேற 7000 ரூபாய் சம்பளம் கொடுக்கும்போது போகாம இருப்பாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். அது சரி,
ஓதுறதுக்கு நல்ல விஷயத்துக்கு போய் சேர வேண்டியது. கருமாதிக்கு மட்டும் போக மாட்டேன். ஆனா நல்ல காரியத்துக்கு கூட போயிருவேன். ஆனா ஒரு காலத்துல கருமாதியும் பார்க்க சென்ற காரணத்தினால், ஏண்டா ஹரிச்சந்திர மனைவியாகப்பட்டவள், ஆமா திருலோச்சனன் அவன் பேரு, முப்பிரவில ஹரிச்சந்திர மனைவியுடைய பேரு திருலோச்சனன். அந்த முப்பிரவில மனைவியாகப்பட்டவன் என்ன பண்ணா, கணவன் இறந்து விட்டான் என்று சொல்லி உங்கள் தாயோட போய் ஆற்றுல வந்து சாக போனான். அப்பவும் போய் காப்பாத்துறவன் நான் தான். எந்த பெண்ணு எங்கே விழுந்து சாக போனாலும் சரி நான் போய் காப்பாற்ற போயிருவேன். என்னம்மா இல்ல இல்ல நீங்க சொல்றத பார்த்தா என்ன சாவித்திரியை காப்பாத்த போய் எமனை வச்சு கொண்டு வந்து நான் தான்.
இல்லை சாமி, சரிங்க சாமி.
ஆனா ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியுடைய முப்பிறவியில அவன் மனைவி இறக்க போற நேரத்திலேயே ஒரு முனிவனாகப்பட்டவன் சாபம் விட்டான், வரம் கொடுத்தான், அது வேற. ஆனா அந்த பெண்ணுக்கு அறிவுரை நாரத மகரிஷி. இது ஹரிச்சந்திர புராணத்திலே உண்டு, யாருக்கு தெரியாத சில விஷயம். இப்ப நான் கேட்கிறேன், இருக்கக்கூடிய கொஞ்ச நேரம் அடைந்த பருவம் என்னமா?
அருமையான பேச்சு, பெருமையான கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள். ஏன்னா சொன்னீங்க இறைவன் படைச்சான், இறைவன் படைச்சிட்டா இறைவன் படைச்சிட்டா அப்படின்னு பேசாம இருந்தோம்னா என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு. கடவுள் ஊமையா படைச்சா கடைசி வரைக்கும் ஊமையா தானே இருக்க முடியும். அதை மாற்ற முடியுமா? பேச முடியுமா? மாத்தி அவங்களை கூப்பிட வருவார், நாகசாந்தி பண்ண இருக்காருன்னு இருந்த. ஏன்னா அப்ப இறைவன் ஊமையா படைக்கிறார் அப்படின்னா அந்த இயற்கையான ஊமையை இதை மாற்ற முடியுமா? நம்ம செவிடனா படைக்கிறாரு இறைவன், அந்த செவிடன் நம்ம காது கேட்க வைக்க முடியுமா? குருடனா படைக்கிறாரு இறைவன், அந்த குருட்டுத்தன்மையை நம்ம மாற்ற முடியுமா? பிறந்த இடையில ஏதாவது பழுதுபட்டா அது சரி செய்ய முடியுமே தவிர பிறப்புலையே உண்டான இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிவர்த்தி செய்யவே முடியாது சாமி. கடைசி வரைக்கும் அதுதான் இறைவனுடைய படைப்பு. சொன்னாங்க, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று கடவுளுக்கு தெரியும். மனுஷன் பெரியவன், ஆனா கடவுள் மிக மிக பெரியவன். யார் யாருக்கு எதை எதை கொடுக்கணும், எதை எதை எடுக்கணும், எந்த நேரத்துல எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? எடுத்து காட்டு, எடுத்து காட்டு. ஒரு விஷயம் சொல்ற பாருங்க. பத்மாசுரன் தவம் செய்யறான். பத்மாசுரன் தவம் செய்யும் போது என்ன நினைச்சு தவம் செய்யறான்? எல்லாரும் நமக்கு அடிமையா இருக்கணும், எல்லாரும் நமக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி தவம் செய்யறான். சிவபெருமான் மனமுகுந்தியரா, சிவன் போல கொடுப்பவனும் அல்ல, அதே சிவன் போல கெடுப்பவனும் அல்ல. சிவனை மனம் உருகி ஒரு இடத்துல உட்கார்ந்து, சிவனே நீதான், எல்லாமே நீதான், என்னால எதுவுமே கிடையாது, இந்த உலகத்துல என்னால எதுவுமே ஆகாது, நீதான் எல்லாமே, இந்த உடல் உயிர் உறுப்புகள் அனைத்துமே நல்லது கெட்டது எல்லாமே நீதான் அப்படின்னு அவன்கிட்ட எல்லாம் அவனுடைய காலடியில போட்டுட்டு பேசாம உட்கார்ந்து அவனை தியானிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவன் போல மனம் இறங்கி வரங்களை கொடுப்பவன் யாருமே கிடையாது. என்னடா கடவுள் அப்படின்னு அவனை எகத்தாளமா பார்த்தா அப்படின்னா அவன் போல கெடுப்பவனும் அல்ல. அதனால்தான் கொடுப்பவனில் சிறந்தவன் இறைவன், கெடுப்பதிலேயும் மிகப்பெரிய சிறந்தவன் யார் அப்படின்னா ஈசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பத்மாசுரன் தவம் செய்யறா. தவம் செய்வது கடும் தவத்தை மெச்சி ஈஸ்வரனாகப்பட்டவர் முன்னாடி வந்துட்டார். என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு. நான் இவ்வளவு நாள் இவ்வளவு வருஷமா தவம் செய்யறேன், என்னுடைய தவத்தை மெச்சி ஆண்டவனாகப்பட்ட நீங்களே வந்துட்டீங்க, எனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு. என்ன வரம் அப்படின்னு. யாரு தலையில கைய வச்சாலும் அவன் சாகணும். கேட்ட பத்மாசுரன், யார் தலையில கைய வைக்கிறனோ அவன் இறக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டான். வரம் கேட்ட உடனே என்னாச்சு பார்த்தாரு ஈஸ்வரன். ஆகா, கடும் தவம் செஞ்சு வரம் கேட்டேன், அந்த வரத்தை கொடுக்கணும் தானே, கொடுத்துதானே ஆகணும், வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். கொடுத்த உடனே என்னாச்சு சரி கடவுள் வரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசாம வந்துட்டே இருந்தான். அவ இடையில் ஒரு முனிவர் நிறுத்தி, ஏப்பா வர கேட்ட ஈஸ்வரனாகப்பட்டவன் வரம் கொடுத்துட்டாரு, ஆனா இந்த வரம் பழிக்குமா பழிக்காதா அப்படின்னு உனக்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்ல. அப்ப நான் என்னையா பண்ணணும் அப்படின்னு பத்மாசுரன் கேட்டான். அப்படியா, கடவுள் யார் வரம் கொடுத்தது? ஈஸ்வரனாகப்பட்டவன். அப்ப அவனை போய் சோதிடா அப்படின்னா. அப்ப வரம் கொடுத்தவனே சோதிக்கிறதுக்கு திரும்ப வந்தா ஈஸ்வரன் என்ன விஷயம்னு கேட்டாரு. வரம் கொடுத்துட்டீங்க, ஆனா பழிக்குதா இல்லையான்னு நான் பாக்கணும் அப்படின்னா. சரி, அதுக்கு என்னடா பண்ணணும்? உங்க தலையில நான் கைய வைக்கணும். அப்படி அதனாலதான் சொல்லுவாங்க, வரம் கொடுத்தவன் தலையிலேயே கைய வைக்க வந்தேன் அப்படின்னு. வரம் கொடுத்தவன் ஈசன், வரம் கொடுத்த ஈசன் தலையிலேயே கைய வைக்க வந்தான். பார்த்தார் ஈஸ்வரனாகப்பட்டவன், ஆகா வரத்தை அவன் கேட்கிறான்னு கொடுத்துட்டோம், ஆனா இப்ப நம்ம தலையிலே கைய வைக்கிறானே அப்படின்னு. காரணம் என்ன? அங்க ஒரு திருவிளையாடல். ஈஸ்வரனை போல திருவிளையாடல் ஆடுறதுக்கு யாராலையுமே முடியாது. பார்த்தாரு, வரம் கேட்டுட்ட, வரம் நானும் கொடுத்துட்டேன், ஆனா இந்த வரம் உனக்கே பழிக்க கூடாது, உனக்கே ஆபத்தாக முடியணும் அப்படின்னு ஈஸ்வரனுடைய கட்டளை. அதனால வரம் கொடுத்தவனே வந்து சோதிக்க வந்த போனாரு. காப்பாத்து அண்ணா காப்பாத்து அப்படின்னு காப்பாத்து ஆபத் பாண்டவன் அதாவது ரட்சகன் யாரு அப்படின்னா மாய கிருஷ்ணனா வந்தா மகாவிஷ்ணு வந்தாரு. மோகினி உருவமா அழகான பெண்ணா உருவம் மாதிரி வந்தாரு. அப்படி பத்மாசுரன் வழியா போனாரு. இந்த பத்மாசுரன் வழியா போன மோகினிய பார்த்த உடனே இவனுக்கு சிவனுடைய ஞாபகம் மறந்துருச்சு, இந்த அழகான பெண்ணுடைய ஞாபகம் வந்துருச்சு. ஆனா இவ்வளவு அழகா இருக்காள, இவ்வளவு எப்படியாவது தொட்டாவது பாத்திரணுமே. ஏன்னா ராமாயணத்துல ஜெயந்தனாகப்பட்டவன் சீதையை தொட்டாவது பாத்திரணும் அப்படின்னு காக்கை உருவம் வந்தா பாத்தீங்களா, அது மாதிரி இந்த மோகினியை தொட்டாவது பாத்திரணும் அப்படின்னு சொல்லி பத்மாசுரன் ஈசனை விட்டுட்டு இந்த பெண்ணுகிட்ட வந்தான். அழகா இருக்கிய பெண்ண, அழகா இருக்கிய, என் கூட கூடுறியா அப்படின்னு. அங்க பத்மாசுரன் ஆகப்பட்டவன் மோகினி ஆகப்பட்டவன் கேட்டால்தான் மோகினி சொன்னாப்பா, நீ ரொம்ப அசுத்தமா இருக்க, அசுத்தமா இருந்தா உடம்பெல்லாம் நாற்றம் துர்நாற்றம் ஏற்படும், அதனால உன் அசுத்தத்தை தொடச்சிட்டு வாடா, நீ நல்லா குளிச்சுட்டு வாடா அப்படின்னு. அப்பதான் போனா எங்குமே நீர் இல்ல. யாரு தண்ணீருக்கு அதிபதி யாரு அப்படின்னா வருண பகவான். யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்காரு? ஈசனுடைய கட்டுப்பாட்டுல இருக்காரு. ஈசன் சொன்னா செய்வேன். பார்த்தாரு, எல்லா பக்கமும் நீரை அழைத்தா நீரே இல்ல, வத்தி போச்சு. எங்கடா நீரே இல்லை அப்படின்னு திரும்பவும் மோகினி கிட்ட வந்து சொன்னார், நீரே இல்லையே அப்படின்னு. கொஞ்சோண்டு தண்ணி இருந்தாலும் எடுத்தேன்னா எஞ்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம், இந்த தலை சுத்தமான உன் உடம்பே சுத்தமானதுக்கு அர்த்தம். அதனால கொஞ்சோண்டு தண்ணி எடுத்தாவது உன் தலையில வச்சுட்டு வா. இன்னைக்கு பாருங்களேன், ஏதாவது தீட்டு வீட்டுக்கு போனோம் இல்ல யாரையாவது தொட்டோம் அப்படின்னா குளிச்சுட்டா போறோம் கிடையாது, கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து 3 தெளி தெளிச்சுக்கிட்டு தான் உள்ளர போறோம். அப்ப அது மாதிரி தெளிச்சுக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்ல. அப்ப இவன் என்ன பண்ற, பெண்ணாசையில போய் பசுமாடு இருக்கு பாத்தீங்களா, அந்த பசுமாட்டுடைய கோமயம் இருக்கு. இத தொட்டு இப்படி தலையில வச்சேன். ஏன்னா வாங்கின வாரம் அவனுக்கே மறந்து போச்சு. பொம்பளைய பார்த்த உடனே வாங்கின வாரம் தெரியாம தொட்டு தலையில வச்ச, அப்ப தலை வச்சு செத்தேன். அப்ப ஈசன் என்னுடைய ஈசனாகப்பட்டவன் வரம் கொடுத்த, நீ கேட்டுட்டா வரம் கொடுக்குற, ஆனா வரம் கொடுத்த என்னாலே உனக்கு அழிக்க தெரியும், ஆனா நானா அழிக்க மாட்டேன் அப்படின்னு. அது ஒரு திருவிளையாடல் சாமி. அதனால இறைவன் கொடுத்ததை இறைவன் கொடுக்கறதை எவராலும் தடுக்கவே முடியாது. யாரும் தடுக்கிறதை இறைவன் கொடுக்கவே முடியாது. இறைவன் நினைச்சாத்தான் கொடுப்பேன், அவன் நினைக்கலன்னா யாராலையும் கொடுக்க முடியாது.
எங்களுக்கு அந்த வாடா டீ.
அதனாலதான் இறைவன் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் தடுக்கிறதை யார் மனுஷனாலையும் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சின்ன சான்று சாமி. அதனாலதான் சொல்றேன், இறைவன் என்னை எப்படி படைச்சிட்டான் அப்படின்னா நல்லா தான் படைச்சிருக்கேன்.
சரி காணா. சரி நம்ம கேட்கட்டும் எனக்கு
என்னுடைய பேச்சாகப்பட்டது அப்படி ஒரு சாயல் அவர். என்ன காரணம் அப்படின்னா, இதற்காக உங்ககிட்ட நான் பணியாம இருக்கலாம், உங்களை வணங்காம இருக்கலாம், வாங்க சாமி அப்படின்னு தன்மையா பேசாம இருக்கணும்.
ஃபோன் பண்ணவா? நம்ம ஊர் திருவிழாக்கு வருவீங்கல்ல? இது
பார்க்கிறவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் அப்படி தோன்றும் சாமி.
ஆ
அதனாலதான் நான் அப்படி சொன்ன.
மழை வந்துடும் சொல்றேன்.
என்னுடைய பேச்சுகள்ல ஏதாவது அகந்தை இருக்காது, அப்படியே என்னுடைய பேச்சு அகந்தை இருக்காது.
பிள்ளைகளுக்கு போக
இருந்தாலும் என்னுடைய பேச்சினுடைய தோற்றமே அதுதான்.
நம்ம ஊர் நாடகம் காலியில்
இருந்தாலும் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு ஏதாவது சின்ன பிள்ளை தானே ஏதாவது சொல்லியிருந்தா அதை பொருட்படுத்தாமல் மன்னித்து எனக்கு அருள் தருங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ராஜன் அவர் தான் மிருதங்கம்.
இருந்தாலும் நாடு நகரத்தை பத்தி கேட்டீங்க, சொன்னேன். அடுத்து நீங்க என்ன கேட்க போறீங்க? என்னமோ கேட்கணும்னு சொன்னீங்களே.
ஏண்டா ஊமை ஊமையா இறைவன் படைத்து விட்டால் இடையில மாத்த முடியாது.
கூட இங்க உங்களையும் மாத்திடுறா.
மாத்தலையா? மாத்தலையாங்க.
அக்கா கல்யாணம் அக்கா டீ சாப்பிடணும்.
ஊமையா பிறந்து விட்டான் ஒருவன், அந்த ஊமையா பிறந்து விட்டவன் பேசலையா?
டீ
பேச வைக்கலையா?
என்ன
குமர குருபரன் பிள்ளை தமிழ் பாடினானே மதுரையில் அன்னை மீனாட்சி ஊமையா பிறந்த தாய் தகப்பன் கெஞ்சி பிடிச்சு அழுதாங்க.
இப்படி வண்டியெல்லாம்
தாயே என் குழந்தை ஊமையாக பிறந்து விட்டு என்பதற்காக அன்னை மீனாட்சி நாவில் எடுத்து கொடுத்தார். குமர குருபரர் 6 வயசுல பிள்ளை தமிழ் பாருங்க. ஏன் ஊமை பேசலையா?
சீனு நல்லா தெரியுதுல.
பேசிருக்காங்க.
இப்ப நான் கேட்கிறேன், அதே மோகினி அவதாரம் எடுக்கப்பட்டது. யாரு? பெருமாள் மோகினி அவதாரம்.
லைட்டு காமிங்க.
பத்மாசுரன் எரிந்து விட்டால் மோகினியை பார்த்தவுடன் சிவபெருமான் ஆசை கொண்டு விட்டார்.
வாங்க, கிட்ட வாங்க,
அப்படி ஆசை கொண்டவுடன் என்னாகுது? 2 பேரும் மோகத்தால் பார்க்க கையில் உதிக்கப்பட்டான் ஐயப்பன் என்று சொல்லப்பட்ட பகவான்.
கிட்ட வாங்க.
அதே ஹரிகரசுதன் ஐயப்பன் ஒரு ஊமையை பேச வைக்கலையா? 5 வயது சின்ன பையன், பந்தல் அரசவையில் வளரக்கூடிய ஒரு குழந்தை நடு தண்ணீர நிற்கிறது.
எப்படி இருக்கான் பாரு மக்கள் இங்கே.
தாய் தகப்பன் கதறுகின்றார்கள். அந்த குழந்தையை காப்பாற்ற யாரும் வரல.
இன்னும் இருக்குங்க எனக்கு, இன்னும் ஜூம் இருக்கு.
ஒரு நாகம் வந்து விட்டது. நாகராஜ பிரபு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சமாதா நாகராஜ பிரபு 2 ஆலயம் ஹரிபரசுதன் ஐயப்பன் ஆலயத்தில் இருக்கு.
அத்தாடி அத்தாடி
இந்த நாகராஜ பிரபு நாக உருவத்தில் வந்து அந்த குழந்தையை கொத்த வருகின்ற பொழுது அம்மா என்று கத்தி அலறினால் ஊமையாகப்பட்ட ஒரு குழந்தை.
பாருங்க. இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஏன் ஐயப்பன் பேச வைக்கலையா குழந்தைய?
ஏமா இறைவன் பேச வைக்க நினைச்சா பேச வைக்கலாமா?
ம்
இறைவன் இப்படித்தான் படைத்து விட்டால் இப்படியே இறந்து விட முடியும் என்பது நம்பிக்கை இல்லாத தீர்மானம். மனுஷன் காலை பிடிச்சு அழுதா 16 வயசுல செத்து போவான்னு தெரியும்.
இந்த கேமரா இப்போ
மார்க்கண்ணே உசுறு போயிடும்.
எவ்வளவு?
1.75.
கெட்டி பிடிக்கலையா யமதேவன் பாச கயத்தை வீசினா
என்ன
எலக்ட்ரானிக்
சிவபெருமான் மேல விழுந்துச்சு. ஏன் மேலையா போடுற கயத்தை உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்
காசு போட்டு எடுத்தோம்னா
ஃபங்க்ஷன் எடுக்கிறோம்ல,
பாத்துக்க என்று சிவனாகப்பட்டவன் நெற்றிக்கண்ணை திறந்து காட்டி
ஃபங்க்ஷன் எடுக்கிறோம்ல,
ஆமாம்,
யமனேஸ்வரன் என்று சொல்லப்பட்ட எங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா அவன் யமனை சம்காரம் செய்த சிவபெருமான் ஆலயம் ஒன்று இருக்குது.
வீடியோ எடுத்து 10 ஃபங்க்ஷன் 3 மாதம்
அங்கேதான் இன்னைக்கும் சாகாத வரம் பெற்றவர்களும் அங்கே போய் யாகம் செய்கின்றார்கள்.
3 ஃபங்க்ஷன்
முடிஞ்சுச்சு.
60 வயசு சச்சியப்த பூர்த்தி என்று சொல்லப்பட்ட 60 வயசு திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு ஆலயம் தஞ்சாவூர்ல நோக்கி இருக்குது. பெரிய சிவன் ஆலயம். ஆமா. அப்புறம் ஆனா உலகத்திலேயே இறைவன் நினைச்சா எதை வேணா நினைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், மழை இல்லை மழை இல்லைன்னு சொல்லி மனிதன் படித்து கிடந்தாலும் அந்த வர்ண பகவான் நினைச்சு சிவபெருமான் நினைச்சு கொட்டை நினைச்ச கொஞ்ச நேரமா.
ம் ம்
ஏன் பேயலையா? முன்னாடிலாம் வயக்காட்டுல மீன் பிடிக்கலையா? நம்ம ஆளுங்க மடையில மீன் பிடிக்கலையா?
பிடிச்சாங்க.
எனக்கு 16 வயசா இருக்கும் போது 20 வயசா இருக்கும் போது ஓடுகின்ற வயல் கூட மீன் பிடிச்சு தெரிஞ்சாங்க.
இப்போ
ஏன் அப்ப மழை பெய்ஞ்சு இப்ப மழை பெய்யல?
ஏன்
வயசு
மனிதர்கள் மாறிவிட்டார்கள், காற்றை மாசுபடுத்தி விட்டார்கள், இயற்கையை மாறுபடுத்தி விட்டார்கள்.
அப்படி சொல்லுங்க.
இந்த மனுஷன் இருக்கானே, தான் வாழ்வதற்கு 100 கோழி அறுத்து சாப்பிடுறேன், தான் கால் ஒடிஞ்சா ஆட்டுக்கால் சூப்பு கேட்கிறேன்.
ம்
இப்படி மனுஷன் உனக்கு வாழ்வதற்காக பல உயிரை கொண்டு கொண்டிருக்கின்றார். எப்படி மழை பெய்யும்? நம்ம ஒழுங்கா இருந்தா மழை தானா வரும்.
சரிங்க சாமி, அழகா சொன்னீங்க. அன்னை மீனாட்சி ஆகப்பட்டவன் பேச வச்சா, ஹரிகரசுதன் ஐயப்பன் ஆகப்பட்டவன் பேச வச்சா. எப்ப அவங்க எல்லாம் மனிதராகப்பட்டவங்க தெய்வமா நடமாடிக்கிட்டு இருக்கும் போது எப்படி இதே மதுரம்பதியில சொக்கநாதர் மீனாட்சி அப்படின்னு தெய்வங்கள் இருந்தது, நடமாடிக்கிட்டு இருந்தது. அப்ப செஞ்சாங்க. இப்ப ஒரு ஊமையை பேச வைங்க. நீங்க நாரதர் தானே, உங்களுடைய அருள ஊமையை பேச வைங்க, ஒரு செவிடனை காது கேட்க வைங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க பாத்தீங்களா, அப்பெல்லாம் 16 வயசு, எனக்கு 20 வயசு இருக்கும் போது ஓடுற வயக்காட்டுல எல்லாம் மீன் பிடிச்சிட்டு வந்துருந்தாங்க.
இதை விட அங்கே ரொம்ப கம்மி. இங்கெல்லாம் ரொம்ப
அப்ப மழை பெஞ்சிச்சு, இப்ப ஏன் பெய்யல?
பழசு.
கேள்விக்கிறாருங்க. ஆளா 10 வருஷத்துக்கு மேலாச்சு முழுசா நம்ம தமிழ்நாட்டுல மழை பெஞ்சு விவசாயிகள் எல்லா மாவட்டத்திலையும் விவசாயம் பண்ணின காலங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி.
இந்த பேர்
அதுக்கப்புறம் இன்னும் எந்த மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு ஏரியா பக்கம் தான் மழை பெய்யுதே தவிர எல்லா பக்கமும் சரிசமமாக மழையை வருண பகவான் கொடுக்கல. அப்ப என்ன காரணம்? எல்லாரும் சாமியை வேண்டிட்டு தானே இருக்கா? யார் திருவிழா பண்ணாம இருக்கா? யார் சாமியை கும்பிடாம இருக்கா? யார் கோவிலுக்கு போகாம இருக்கா? நட பாத யாத்திரைன்னு போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இறைவன் ஏன் செய்யல? நேரடியா இருந்த இறைவன் செஞ்சான். இப்ப மனிதர்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க.
சார்ஜ்
அந்த காலத்துல எல்லாமே நடந்தது சாமி, சொன்னபடியே நடந்தது. ஏன்னா நான் இங்கதான் இருக்கேன். இப்படி இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த ராவணேஸ்வரன் அழிச்சாங்க.
இப்போ அதில்
ராவணேஸ்வரனோட தம்பியாகப்பட்ட விபீஷணனுக்கு முடி சூட்டணும். எப்படியா சூட்டணும் அப்படிங்கும் போது இந்த ராமனாக அவதாரம் எடுத்தது யாரு அப்படின்னு சொன்னா ராவணேஸ்வரர், மகாவிஷ்ணுவாகப்பட்டவர். மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் ராமனாக அவதாரம் எடுத்து இந்த ராவணேஸ்வரனை அழித்தார். அதனால இந்த ஊர்ல தீயவர்கள் இருக்கக்கூடாது, கெட்டவங்க இருக்கக்கூடாது, கெட்ட எண்ணம் படைத்தவர்கள் இருக்கக்கூடாது. அதுக்காக அரங்கநாதன் இங்கு வந்தாகணும் அப்படின்னு விபீஷணனாகப்பட்டவன் போன வைகுண்டத்துக்கு போய் ஒரு அரங்கநாதனை கொண்டு வந்த. அரங்கநாதன் சிலையை எடுத்துட்டு வந்தான். இந்த சிலை இலங்கையில இருந்துச்சுன்னா கெட்ட எண்ணங்கள் கெட்டவர்கள் இங்க யாரும் இருக்க முடியாது, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும் அப்படின்னு. அப்ப அரங்கநாதனை எடுத்துக்கிட்டு வர்ற வழியில என்ன நடந்துச்சு? அரங்கநாதன் முழுசா இலங்கை வந்து சேர்ந்தானா? கிடையாது. அன்னைக்கு அரங்கநாதனை கொண்டு வந்து இலங்கையிலே விபீஷணனாகப்பட்டவன் வச்சிருந்தா இலங்கையில ஒரு தமிழர்களுக்கு கூட எந்த ஆபத்துமே வந்திருக்காது. இலங்கையில இவ்வளவு தமிழர்கள் அழிக்கப்பட்டதுக்கு காரணமோ அழிஞ்சதுக்கு காரணமும் என்ன? ஈஸ்வரனாக அங்க அரங்கநாதனாகப்பட்டவனுடைய பார்வை இல்லாததுனாலதான் ஒரு அழகான அற்புதமான ஒரு நூல் சொல்லும் சாமி. ஏன்னா அரங்கநாதன் எங்க இருந்தா கொண்டு போய் காட்டுக்குள்ள வச்சா சிறுநீர் கழிக்கிற போனா வந்து பார்த்தா காணா, எடுத்தா எடுக்க முடியல, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அப்ப மண்ணுக்குள்ளே புதைந்திருந்தது அரங்கநாதனுடைய சிலையாகப்பட்டது. அப்ப சோழ மன்னன் அப்படியே வேட்டையாடி வந்து அந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் தாமதமா எடுத்து போவோமே அப்படின்னு சொல்லி அங்க கொண்டு வந்து சைனித்திருக்கிறார். கொஞ்ச நேரம் தூங்கி ஓய்வு எடுத்துக்கிறார் அப்படின்னு. அந்த ஓய்வு எடுக்கிற நேரத்துல இரண்டு பறவைகள் சொல்லுது, அரங்கநாதன் இங்கு உள்ளான், அரங்கநாதன் இங்கு உள்ளான், அரங்கநாதன் இங்கு உள்ளான் அப்படின்னு சொன்னவன மன்னருக்கு ஒரே குழப்பம், அரங்கநாதன் யாரு, எப்படி எங்கே வந்தான் அப்படின்னு சொல்லி இரவுல தூங்கிட்டு இருக்கும்போது தெய்வமே நேர்ல வந்து பேசிச்சான். இப்படி தெய்வமே சோழ மன்னனுடைய கனவுல வந்து சொல்லுதாப்பா, அரங்கநாதன் மகாவிஷ்ணுடைய அம்சம் அந்த சிலையாகப்பட்டது, நீ நேத்து ஓய்வெடுத்திய அந்த இடத்துல கீழே பூமியிலே பதுங்கி இருக்கிறது, அந்த அரங்கநாதனுடைய சிலையை எடுத்து ஒரு கோவிலாக அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அதே மன்னனாகப்பட்டவன் மறுநாள் வந்தா தோன்றுனா அங்க அரங்கநாதன் சிலை இருந்தது. அரங்கநாதன் படுத்திருந்தது போல சிலை இருந்தது. அந்த அரங்கநாதனை எடுத்துதான் அருமையாக ஒரு கோவிலை எழுப்புனா சோழ மன்னன். அதனாலதான் நம்ம இன்னைக்கு திருவரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனுடைய சிலை அருமையா இருக்கு. அப்படி ஒரு ஸ்தலம் கிடைச்சிச்சு. அப்பெல்லாம் தெய்வமாகப்பட்டது போய் மனிதன் கடவுளை பேசிச்சு, இப்ப பேசுதா? தெய்வம் நல்லவங்க முத நம்ம செத்தா அம்மா அப்பா தாத்தா பாட்டன் நம்ம கனவுல வர்றாங்களா? என்ன காரணம்? காலங்கள் மாற மாற எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு சாமி. நாரதர் வந்திருக்கீங்க, நாரதர்கிட்ட எப்படி பணியணும்? நாரதர் காண கிடைக்காதவர், வாங்க சாமி அப்படின்னு உங்களை வாங்க போங்க. ஒரு எழுத்து கூட ஒரு வார்த்தை கூட பிளவு இல்லாமல் உங்களை நான் பேசினா மழை வரும். அதை விட்டுவிட்டு நீ எல்லாம் நாரதர் வேஷம் போட்டு வந்திருக்க, எதுக்கு வந்திருக்க அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசினா மழை வருமா? உதாரணத்துக்கு சொன்னாங்க, நீங்க வேற சட்டெடுத்து விடுறீங்க. இன்னைக்குதான் கொஞ்சம் சமாதானமா பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க வேற. சரி, இவ்வளவு பேசுறீங்க, எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம். ஏன்னா யுகத்திலேயே எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. ஒருத்தனை கொல்றதுக்காக பானத்தை போட்டான். ஒருவன் ஒருவனை கொல்றதற்காக பானத்தை போட்டான். ஆனா அடுத்தவனை கொன்ன பானம் திரும்ப வந்து இவனையே அழிச்சிச்சு. யாரு? எந்த கதையில நடந்தது?
ஏமா, எதிராளி பேசுகிற பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்கணும். அதே வள்ளிதிருமண நாடகம். ராமருடைய கதையை சொன்னீங்க, பத்மாசுடைய கதையை சொன்னீங்க, நான் சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. எதிராளி பேசிக்கணும்னா இருக்கா இல்லையான்னு விவாதம் பண்ணணும். அதே நாடக ஊடகம். நல்லா படிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷம். நான் பக்குவம் இல்லை, ஏன்னா சின்ன பிள்ளை வள்ளி. அதனால உங்களுக்கு ரொம்ப விஷயம் சொல்ல காத்து கொண்டிருக்கிறேன் மகளே. அதனால ஒரு விஷயம், உங்களுக்கு அருமையான புருஷன் பாட்டு வந்திருக்கு. ஏன்னா தன் விட்ட ஆயுதத்தால் தானே சத்தவன். மகாபாரதத்தில் சுருக்கமா சொல்றேன், 4 மணி ஆயிடுச்சு. தானே சத்தவன் யார் தெரியுமா? சுபாகன் என்று சொல்லப்பட்டவன் துரியோதனுடைய நண்பன். அவன் தானே விட்ட ஆயுதத்தால் தானே சத்தான். அதனால அட்டாதம்மா அட்டாத, ஏ அட்டாதம்மா, ஏ அட்டாதம்மா, ஏ அட்டாதம்மா அட்டாத, ஆணவத்தி மர காட்டாத, ஆறுபட விட்டுக்காரே அழகான வேலைக்காரே, ஆறுபட விட்டுக்காரே அழகான வேலைக்காரே, தங்க வேலை ஒப்புடுக்க பாரம்மா, காதலித்து கை பிடித்தோம் பாரம்மா. ஏ அட்டாதம்மா, ஏ அட்டாதம்மா, அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நினைத்து, அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நினைத்து, சொல்லிய வார்த்தை கேட்டு சுகமுடல் வராயம்மா, சொல்லிய வார்த்தை கேளம்மா, கேளம்மா. கந்தன் கடம்பன் புகழ் சண்முகம் என்று சொல்லப்பட்ட முருகப்பெருமான புருஷனா பாட்டு வந்திருக்கேன்.
வேணா சாமி வேணாங்க, அந்த ஆறுமுகனுக்கு வேணாங்க. வேணா சாமி வேணாங்க, அந்த சின்ன பையனுக்கு வேணாங்க. ஐயா வேணா சாமி வேணாங்க, அந்த சின்ன பையனுக்கு வேணாங்க. பொய்யான தவ வேணா புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேணா புனைந்து இங்கு வந்தவரே, பூமியை போல் புகழும் நாரதர். வேணாங்க வேணாங்க, உங்க தெய்வத்துக்கு சேராதீங்க. கொண்டு கொண்டு போதுங்கள் கோத்திரத்தின்
கொட்டி கொடுப்பது
அது
கொட்டி கொடுப்பது அறிவில்லாத மனுஷனை கருவி கொட்டி கொடுத்து வனதா செல்வத்தை கொட்டி கொடுத்து முருகப்பெருமானை கொட்டி கொடுத்து உலகம் போற்றவன் இருந்தால்.
போயிட்டு வாங்க பைத்தியம். உங்களை இன்னைக்கு விட்டு வைக்கிறேன். இன்னைக்கு பிடிச்சேன்னா அப்புறம் நாளைக்கு போய் பார்க்கணும் வைத்தியம். அதனால நாளைக்கு நம்ம தானே போறோம், வாங்க அங்கே வச்சுக்கிறேன்.
ஆமாமா.
முருகா, இந்த முருகன் தான் இருக்காரு. வேல் வந்து விட்டது. அருவ உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற சோதி பிரம்மதொரு வேணியாகி கருணைக்குறு முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்த நர உலகுய அப்பேற்பட்ட முருகன் ஜெயத்துக்களா ராமன் ஜெயராமனாகப்பட்டவன் விஜயராமனாகப்பட்டவன் வர வேண்டும். அப்பேற்பட்ட முருகனுடைய நான் போய் சேர வேண்டும், வர வேண்டும் முருகா ஆறுமுகா.
ஹரஹர மகாதேவா. ஹலோ.